அடுத்த ஜென்மன் இருந்து நாயா பிறந்தா கூட அது விஜய்க்கு நன்றி உள்ள நாயா இருக்கணும். நாயா பிறந்தா கூட நன்றியோட இருக்கணுங்கிற ஒரு உணர்வு இருக்கணுங்க.
நீங்கள் ஏன் நாயா பிறக்குறீங்க? உங்கள் கட்சி தொண்டனே ஒருத்தன் பொண்டாட்டியா வந்து பிறக்க போறேன்னு சொல்லியிருக்கிறான். நீங்களும் அந்த மாதிரி வர வேண்டியது தானே?
நீங்க இப்படியெல்லாம் உங்களுக்கு பதில் சொல்ல, பொண்டாட்டியை பிறந்தாலும் தப்பு இல்லை,
விஜய்க்கு பொண்டாட்டியா பிறக்க போறீங்க நீங்க.
பிறந்தா என்ன தப்புங்கிற ஒரு சீரியஸா.
சொல்லுங்க பாப்போம், என்ன மந்திரத்தை சொல்லி என்ன பண்ண போறீங்க?
ஓம் ஸ்ரீம் ஹரீம் கரீம் ஐம் லட்சுமி ஸ்ரீ லட்சுமி கார்த்தி சிமாஜி நம. ஓ நோ, வேணாம். நீங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக மந்திரத்தை பாதியில் நிப்பாட்டியிருக்கேன். வேணாம், என்னை கோவப்படுத்தி மந்திரம் சொல்ல வச்சிடாதீங்க.
நான் உயிரோட இருக்கணும்னா தவெக பிரச்சாரம் போகாம இருந்தா உயிரோட இருந்துருவேன்.
அங்க துப்பாக்கி வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்தானா அவன் டிஎம்கே ஆளு. எதுக்காக ஒருத்தன் துப்பாக்கி வச்சுட்டு எங்க கூட்டத்துக்குள்ளார வரணும்?
அப்ப சதி செய்ய வந்திருக்கானா?
சதி செய்ய வந்தோடனே நீங்க வந்து எங்க ஆளு அவன் சொல்றான் பாதுகாவலர்னு, விஜயோட பாதுகாவலர்னு அவன் சொல்றான். அப்படி ஒரு பாதுகாவலர் கிடையாது.
செக் பண்ணுங்கண்ணா ஒழுங்கா.
ஒரு வாட்டி பார்த்துருவோம்.
ஹலோ சும்மா ஹலோ
ஏஞ்சிருக்க வைங்க.
இருங்க இருங்க இருங்க, சும்மா லைட்டாக தான்.
வேலையை பாருங்க சும்மா. ஓகே ஏங்க
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா. நீ ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம். சரி சரி போலே.
என்னங்க? ஓ அதாவது வர வச்சு அவமானப்படுத்துறது மாதிரி இருக்கு.
அவமானப்படுத்தலைங்க, அங்கேயே
என்னது? நான் கோவப்படுவேன் தான் சொன்னேன். கோவப்பட்ட துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன்னு சொன்னேனா?
அப்ப துப்பாக்கி வச்சிருக்கீங்க போலயே.
இல்லைங்க. ஹலோ, நான் டீ டோட்டல்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏங்க டென்ஷன் ஆகாதீங்க. லாஸ்ட்
என்ன
இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
டைம்
ஹலோ ஹலோ, இருப்பா, நீ இருப்பா.
என்ன என்ன இல்லைங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சும்மா செக் பண்ணுறது என்ன இருக்குது? லைட்டாக ஊதுங்க. இந்த ஆப்பில் ஊதுனா வரும்.
ஹலோ,
இல்லைப்பா இல்லைப்பா, இரு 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 இரு
ஏங்க நீங்க வந்து லாஸ்ட் டைம் ஒரு மாதிரி உக்காந்துருந்தீங்க. பாண்டிச்சேரில இருந்து வேற வந்திருக்கீங்க. நீங்க பிரச்சாரத்தை முடிச்சுட்டு மக்கள் சந்திப்பு முடிச்சுட்டு வந்திருக்கீங்க. எங்களுக்கு அப்புறம் சந்தேகமா இருக்காது?
நான் டீ டோட்டல்னு சொல்லிட்டு இருக்கேன், என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன் கொஞ்சமாவது.
என்னங்க நீங்க
இரு இரு, இருப்பா இருப்பா, இருங்க இருங்க.
ஹலோ, நீங்களும் என்னங்க என்ன இது? என்ன?
அண்ணா அவரு கொஞ்சம் செக் பண்ணுங்கண்ணா இவங்களெல்லாம்.
ஓ பயங்கர அப்புறம் கோவம் வந்துச்சா என்ன நடத்தும்னு தெரியாது.
அண்ணா
இப்ப எதுக்கு செக் பண்றீங்க?
இல்லை,
என்னங்க என்ன மேட்டர்?
அண்ணா
ஹலோ, என்ன
துப்பாக்கி துப்பாக்கி வச்சிருக்கீங்க போய்.
ஒழுங்கா வந்து செக் பண்ணுங்கண்ணா.
துப்பாக்கி வச்சதா?
ஏஞ்சிருக்கு சொல்லுங்க. அவர் ஏஞ்சி நில்லு, எல்லாத்தையும் செக் பண்ணுங்க.
ஏஞ்சி ஏஞ்சிருங்க, ஏஞ்சி நில்லுங்க.
ஏன் சும்மா? ஹலோ, துப்பாக்கி என்ன துப்பாக்கி?
ஏங்க பிரச்சாரத்துல துப்பாக்கி எத்தனை வரீங்க? அவன் என்னன்னு சம்மந்தமே இல்லாம துப்பாக்கி எத்தனை வர, ஒழுங்கா செக் பண்ணுங்கண்ணா. உங்க கட்சியை தவெக ஆட்கள் நம்ப முடியாது. பாண்டிச்சேரில இருந்து வந்திருக்கீங்க, ஏதாவது சரக்கை கிறக்க போட்டு வந்திருந்தீங்கன்னா.
ஏங்க சீரியஸா நல்ல மூடில் வந்தேன், மூடை ஸ்பாயில் பண்ணாதீங்க, புரியுதுங்களா?
நீங்க எப்பவும் என்ன மூடல இருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
இன்னும் என்ன மூடில் இருக்கேன்? என்னங்க மாடு வந்ததா? ஹலோ, ஏன் என்னங்க இது வேணுக்குன்னே பேசாத. மாடு வந்ததெல்லாம் மாடு வந்ததுங்க.
எங்க மாடு வந்ததை நீங்க பாக்கலீங்களாங்க? ம்,
அது மாடு யார் ஓட்டி விட்டா தெரியுமா?
யாரு ஓட்டி விட்டா?
டிஎம்கே காரங்களோட சதி அது. அதாவது ரொம்ப பைத்தியகாரத்தனமா இருக்கு. கொஞ்சமாவது யோசிக்கிற ஒரு மூளை என்ன வச்சுக்கிட்டு வந்து பேச மாட்டீங்களா? படிச்சிருக்கீங்களா? எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்க? உங்க சொல்லி கொடுத்த வார்த்தையெல்லாம் பார்த்தா தப்பா நினைக்க மாட்டான்?
உங்களை
என்னடா இவ்வளவு அறிவட்டத்தனமா நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டை இது பண்ணிருக்கோம்னு உங்களை தப்பா நினைக்க மாட்டான்? கொஞ்சம் புத்தியை யோசிக்க வேணாமா? ஒரு தற்குறித்தனமா இருந்துகிட்டு எப்படிதான்
நாங்கள் தற்குறி. உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கோம்ல, நாங்கள் தற்குறி தான். உங்க பேச்செல்லாம் கேட்குறோமே, நாங்கள் தற்குறி தான்.
எப்படி தான் பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
எங்களுக்கும் உங்களோட பேச்சுக்கெல்லாம் எப்படி பார்க்கணும் என்ன ஏதுன்னு தெரியல. அடுத்த ஜென்மத்தில் என்னன்னா ஜென்ம ரீதியாலாம் பேசிட்டு இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஜென்மம் நீங்க? முதல்ல அடுத்த ஜென்மத்தெல்லாம் உங்களை மாதிரியான ஆட்களை பார்க்கவே முடிய கூடாது நினைக்கிறோம். உங்களை மாதிரி தலைவர்களையும் பார்க்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
கடவுள் நம்பிக்கை எதிர்த்து பேசுற ஆட்கள் நீங்களாம். கடவுளுக்கு எதிரானவர்கள். மேல இருக்கிற கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கான். தலைவர் சொன்னா தெரியுமா, எல்லாம் கடவுளுக்கு தெரியும். அவர் பேசியிருக்காரு. 41 பேர் எப்படி இறந்தாங்க கடவுளுக்கு தெரியும். புரியுதுங்களா? ஒவ்வொரு சதி திட்டமும் கடவுளுக்கு தெரியும்.
கடவுள் மறுப்பாளரை கொள்கை தலைவராக வச்சிருக்கிறீங்க.
கேள்வி
கடன்றி வணக்கம்.
ஹலோ, இதானா? என்ன எதுக்கு இப்ப நன்றி வணக்கம்? நீங்க எதுக்காக இப்ப நான் எந்திரிச்சு போனோன்னு உட்கார வைக்கிறீங்க? உட்கார வச்சு கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்க வேண்டியதானே? நன்றி வணக்கம் என்ன புரியல எனக்கு.
புரியறவங்களுக்கு புரியும். நன்றி வணக்கம்.
என்னை பார்த்தா
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் nandhavanam nandhakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாண்டிச்சேரிலேருந்து பிரச்சாரம்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. லாஸ்ட் டைமே இவர் வந்து போதையில் ஏதோ உக்காஞ்ச மாதிரி தான் இருக்குது. இவர் ஒரு தடவை செக் பண்ணிப்போம். முதல்ல ரேப் ஒன்று இருக்குது, அதில் ஊதுனா தெரிஞ்சிடும்.
ஹலோ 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 ஹலோ, இல்ல இல்ல உட்காருங்க.
என்னங்க? இல்லைங்க, ஒரு தடவை ஊதுங்க.
ஹலோ ஹலோ, நான் டீ டோட்டல்னு சொல்லியிருக்கேன்.
நீ உட்காருப்பா, நீ உட்காருப்பா. இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
அப்புறம் செக் பண்ணுங்கிறீங்க. நான் டீ டோட்டல்னு சொல்லியிருக்கேன், என்ன வேற மாதிரி ஆயிரும்.
இல்லைங்க,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கோவப்படாதீங்க, இருங்க.
என்ன? ஹலோ, நான் டீ டோட்டல்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏங்க டென்ஷன் ஆகாதீங்க. லாஸ்ட்
என்ன
இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
டைம்
ஹலோ ஹலோ, இருப்பா, நீ இருப்பா.
என்ன என்ன?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லைங்க.
சும்மா செக் பண்ணுறது என்ன இருக்குது? லைட்டாக ஊதுங்க. இந்த ஆப்பில் ஊதுனா வரும்.
ஹலோ,
இல்லைப்பா, இல்லைப்பா, இரு இரு இரு
ஏங்க நீங்க வந்து லாஸ்ட் டைம் ஒரு மாதிரி உக்காந்துருந்தீங்க. பாண்டிச்சேரில இருந்து வேற வந்திருக்கீங்க. நீங்க பிரச்சாரத்தை முடிச்சுட்டு மக்கள் சந்திப்பு முடிச்சுட்டு வந்திருக்கீங்க. எங்களுக்கு அப்புறம் சந்தேகமா இருக்காது?
நான் டீ டோட்டல்னு சொல்லிட்டு இருக்கேன், என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன் கொஞ்சமாவது.
என்னங்க நீங்க?
இரு இரு, இருப்பா இருப்பா, இருங்க இருங்க.
ஹலோ, நீங்களும் என்னங்க? என்ன அது? என்ன?
அண்ணா அவரு கொஞ்சம் செக் பண்ணுங்கண்ணா இவங்களெல்லாம்.
ஓ, பயங்கர அப்புறம் கோவம் வந்துச்சா என்ன நடத்தும்னு தெரியாது.
அண்ணா
இப்ப எதுக்கு செக் பண்றீங்க?
இல்லை,
என்னங்க என்ன மேட்டர்?
அண்ணா
ஹலோ, என்ன
துப்பாக்கி துப்பாக்கி வச்சிருக்கீங்க போய்.
ஒழுங்கா வந்து செக் பண்ணுங்கண்ணா.
துப்பாக்கி வச்சிருக்கா?
ஏஞ்சிருக்கு சொல்லுங்க. அவர் ஏஞ்சி நின்று எல்லாத்தையும் செக் பண்ணுங்க.
ஏஞ்சி ஏஞ்சிருங்க, ஏஞ்சி நில்லுங்க.
ஏன் சும்மா? ஹலோ, துப்பாக்கி என்ன துப்பாக்கி?
ஏங்க பிரச்சாரத்துல துப்பாக்கி எத்தனை வரைக்கும் எவன் என்னன்னு சம்மந்தமே இல்லாம துப்பாக்கி எத்தனை வரும்? ஒழுங்கா செக் பண்ணுங்கண்ணா, செக் பண்ணுங்கண்ணா ஒழுங்கா.
ஒரு வாட்டி பார்த்துருவோம்.
ஹலோ, சும்மா. ஹலோ,
ஏஞ்சிருக்க வைங்க.
இருங்க இருங்க இருங்க, சும்மா லைட்டாக தான்.
வேலையை பாருங்க சும்மா. ஓகே, ஏங்க
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா. நீ ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்கலாம். சரி சரி, போலே.
என்னங்க? ஓ, அதாவது வர வச்சு அவமானப்படுத்துறது மாதிரி இருக்கு.
அவமானப்படுத்தலைங்க.
என்னது?
அங்கேயே
நான் கோவப்படுவேன் தான் சொன்னேன். கோவப்பட்டா துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன்னு சொன்னேனா?
அப்ப துப்பாக்கி வச்சிருக்கீங்க போலயே.
இல்லைங்க, என்கிட்ட இருக்குன்னு சொன்னேனா? இல்ல, புரியல. தலைவர் துப்பாக்கி படத்துல தான் நடிச்சாரு.
ம்,
துப்பாக்கி வச்சுக்கிட்டு எவனும் சுத்திக்கிட்டு இல்ல. புரியுதுங்களா? அங்க துப்பாக்கி வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்தானா அவன் டிஎம்கே ஆளு. எதுக்காக ஒருத்தன் துப்பாக்கி வச்சுட்டு எங்க கூட்டத்துக்குள்ளார வரணும்?
அப்ப சதி செய்ய வந்திருக்கானா?
சதி செய்ய வந்தோடனே நீங்க வந்து எங்க ஆளு அவன் சொல்றான் பாதுகாவலர்னு, விஜயோட பாதுகாவலர்னு அவன் சொல்றான். அப்படி ஒரு பாதுகாவலர் கிடையாது.
அப்ப அவன் திமுக காரன்.
திமுக துப்பாக்கி கொடுத்து அமைச்சிருக்குதுங்க, அதாங்க உண்மை.
பாண்டிச்சேரியில போய் சம்மந்தமே இல்லாம திமுகன்றீங்க, துப்பாக்கி வச்சிருக்கிறவன திமுக காரன்னு சொல்றீங்க. என்னதாங்க நீங்க, யாருங்க நீங்க?
துப்பாக்கியோட ஒருத்தரை பிடிச்சாங்களா இல்லையா?
ஆமா, அதே சந்தேகம் தான்.
அவன்
நீங்க ஏதாவது துப்பாக்கி எடுத்துட்டு வந்தீங்களோ அந்த அச்சத்துல தான் நாங்க இது பண்ணிட்டு இருக்கோம், உங்களை செக் பண்ணுங்க.
நான் எதுக்குங்க ஏங்க பேட்டின்னு கூப்பிட்டுருக்கீங்க, வந்திருக்கேன், உட்காந்து இதுன்னுட்டு இருக்கேன், போத போடுறேன் அப்படின்னுங்கிறீங்க. நான் டீ டோட்டலரு.
ஆமாங்க, உங்களை மாதிரி ஆட்களை நம்பவே முடியாது.
அதே
உங்க கட்சியை தவெக ஆட்களை நம்ப முடியாது. பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கீங்க, ஏதாவது சரக்கு கிறக்க போட்டு வந்திருந்தீங்கன்னா.
ஏங்க சீரியஸாக நல்ல மூடில் வந்தேன், மூடை ஸ்பாயில் பண்ணாதீங்க, புரியுதுங்களா?
நீங்க எப்பவும் என்ன மூடில் இருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
என்ன மூடில் இருக்கேன்? என்னங்க
இல்லைங்க, என்ன மூடில் இருப்பீங்கன்னா பிரச்சார மூடு அது இதுன்னு அந்த மூடில் இருப்பீங்க. மக்களை சந்திக்கணும் அந்த மூடில் இருப்பீங்க. எத்தனை பேரை கொல்லான்ற
இல்லை, நீங்கள் வந்து உட்காந்தோடனே டென்ஷன் பண்ணுறீங்க. தண்ணி அடிச்சிருப்பாரு, செக் பண்ணுங்க, துப்பாக்கி இருக்கும் செக் பண்ணுங்க. எனக்கு புரியல என்ன.
எங்களுக்கும் புரியல. உங்களை பார்த்தா ஒரு மாதிரி மார்க்கமாக தான் இருக்கு.
ஏங்க நல்லா டீசெண்டாக ஒரு பேட்டியை கொடுக்கணும். லாஸ்ட் டைம்லாம் வந்து நிறையா வந்து என்ன சொல்கிறது, காமெடி பண்ணுறோம் அப்படின்னு நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து காமெடி பண்ணுறோன்னு சொல்லி பேசியிருக்காங்க. நான் காமெடியாக பண்ணுறேன்?
ஆமாங்க, கடைசி கடைசி நேரத்தில் மந்திரவாதி மாதிரி சாமிலாம் ஆடினீங்க. அப்படிலாம் இருந்தா மக்கள் அப்புறம் காமெடின்னு சொல்லாமல் என்ன பண்ணுவாங்க?
மந்திரவாதி மாதிரி சாமி ஆடணும்னா ஏங்க, சாமி வந்ததுன்னா சாமி ஆட தான் செய்வோம். சாமி வந்தால் சாமி ஆட தானே செய்யணும். சாமி மேலே பக்தி இருக்கணும்.
ம்,
எங்கள் இயக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாருக்கும் ஒரு பக்தி இருக்குது. அந்த பக்தி மார்க்கத்தை பின்பற்றணும். கடவுள் இருக்குன்னு நம்பணும். கடவுள் இல்லாதவங்க கட்சியில இப்ப இருந்துகிட்டு நீங்க பேசுற
நான் எந்த கட்சியிலும் இல்லை.
அப்புறம் நீங்க கட்சியில இருக்கிறதுனால தானே கடவுள் வேணாங்கிறீங்க.
நீங்க என்ன, நான் வேணாம்லாம் சொல்லுங்க. மக்கள் சிரிக்கிறாங்களே அதனால அப்படி சொன்னேன்.
மக்கள்
சாமியா இருந்தா நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன உங்களால பண்ண முடியும் முதல்ல? விஜய்க்கு என்ன பண்ண முடியும் முதல்ல உங்களால?
என்ன பண்ணும்? விஜய்க்கு பண்ண முடியல.
ம்,
ஒரு மந்திரம் சொன்னா செத்து போயிருவீங்க சீரியஸா.
சொல்லுங்க பாப்போம், என்ன மந்திரத்தை சொல்லி என்ன பண்ண போறீங்க?
ஓம் ஸ்ரீம் ஹரீம் கரீம் ஐம் லட்சுமி ஸ்ரீ லட்சுமி கார்த்தி சிமாஜி நம. ஓ நோ, வேணாம். நீங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக மந்திரத்தை பாதியில் நிப்பாட்டியிருக்கேன். வேணாம், என்னை கோவப்படுத்தி மந்திரம் சொல்ல வச்சிடாதீங்க.
ம், நான் உயிரோட இருக்கணும்னா தவெக பிரச்சாரம் போகாம இருந்தா உயிரோட இருந்துருவேன், சரிங்களா? நீங்க ஒன்றும் என்ன மந்திரம் சொல்லி சாவடிக்க.
என்ன தாவக்க பிரச்சாரத்துக்கு போனா என்ன? என்ன தாவ பிரச்சாரத்துக்கு என்ன உயிரோடு இருக்குன்னா புரியல. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
ஒரு காவல் அதிகாரி, உயர் காவல் அதிகாரி பெண், சிங்க பெண் சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த வார்த்தை தான்.
என்ன சொன்னாங்க?
அந்த வார்த்தையை உங்களுக்கு கேட்டிருக்காதா?
என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
40 பேரை கொன்னு இருக்கீங்களே, இங்கேயும் அதே மாதிரி பண்றாதீங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான்
கொஞ்சமாவது யோசிங்க. 40 பேர் செத்தாங்க செத்தாங்கன்னு சொன்னாங்களே, ஒரு சாவுங்கிறது எப்படி தெரியுமா இருக்கணும்? செத்ததுக்கு அப்புறம் நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், புரியுதா? எங்க அங்க 40 பேர் செத்தவங்க சொர்க்கத்துக்கு போயிருக்காங்க. இங்க வேற கட்சியில இருந்தா செத்து போனா நரகத்துக்கு போவீங்க, நரகத்துக்கு போவீங்க.
விஜய்
ஒரு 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 ஆத்மா திருப்தி அடையணும், ஒரு ஆத்மா சாந்தம் அடையணும்னா சொர்க்கத்துக்கு போகணும். எங்க கட்சியில இருந்து வந்து இருந்து செத்தா சொர்க்கம். நரகத்துக்கு போன விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
தவெக கட்சியில வந்தா செத்தா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களா? அப்ப நீங்க ஏன் இருக்கிறீங்க? நீங்க சொர்க்கத்துக்கு போகலாம் விரும்பலையா?
ஏங்க என்னங்க, செத்தாதாங்க சொர்க்கத்துக்கு போக முடியும். சாவுங்கிறது நீங்களே நானும் நிர்ணயிச்சு வர்றது கிடையாது, அதுவா வரணும்.
விஜய் நினைச்சா செய்யலாம்.
விஜய் நிர்ணயிச்சா செய்யலாமா?
ஆமா, பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு வச்சு 41 பேர் சாவடிச்சாரு. அப்புறம் அது அவர் நினைக்காம வேற என்ன நடந்திருக்கும்?
ஏன் வேணாங்க, வேற மாதிரி டென்ஷன் ஆகுது எனக்கு. அவர் வந்து எல்லாரையும் சாவடிக்கணும் தான் வர சொல்றாரா?
வேற என்ன இதுக்கு? வேற என்ன பண்ண போறா? என்ன கொள்கையை சொல்லி தர போறாரா? அரசியல் சொல்லி தர போறாரா? மிஞ்சி மிஞ்சி போனா மரத்துல ஏறாதீங்கன்னு சொல்லுவாரு, கரண்ட் பாக்ஸ் உள்ள தலையை விடாதீங்கன்னு சொல்லுவாரு. வேற என்ன சொல்லி தர தெரியும் அவருக்கு?
மணிக்கணக்கா கொள்கை நாடு பற்றுன்னு மணிக்கணக்கா பேசிட்டு இருப்பானுங்க. எங்க தலைவன் வந்து 10 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும்.
மணிக்கணக்கா பேச.
10 நிமிஷத்துல அவ்வளோ விஷயத்த புரியுதுங்களா? நேரம் ரொம்ப முக்கியம். நேரங்கிறது பொன்னானது. அந்த பொன்னான நேரத்தை எப்படி பயன்படுத்துங்கிற மூளை எந்த அரசியல்வாதி மயிலாடிங்கன்னு தெரியல.
சரி,
ஆனா எங்க தலைவனுக்கு 10 நிமிஷத்துக்குள்ளார என்னத்தை புரிய வைக்கணுமோ 10 நிமிஷமும் கைத்தட்டல் மட்டும்தான் கேட்டுட்டு இருந்தது. தெரிஞ்சுதா?
பைத்தியக்காரங்க மாதிரி கத்தின்னு கிடப்பானுங்க.
எது பைத்தியக்கார மாதிரி கத்திட்டு இருந்தானா? ஏன் என்னங்க, ஏதாவது நார்மலான ஒரு கேள்வியை கேளுங்க.
சரி இருங்க இருங்க, நார்மலான கேள்வி கேட்க மற்ற தலைவர்கள் 1 மணி நேரம் பேசுறாங்க, உங்க தலைவர் 10 நிமிஷம் பேசினா போதும்னு சொல்றீங்களே. ஒரு கூட்டத்துல ஒருத்தன் அந்த கூட்டத்துல கலந்துக்கணும் ஒருத்தவங்களை கூப்பிட்டு கேட்கறாங்க, உங்க கொள்கை தலைவர்கள் யாரு, 5 பேர் யாருன்னு கேட்டா அவனுக்கு சொல்ல தெரியல. இதுல 10 நிமிஷம் பேசினா போதும், 1 மணி நேரம் பேச தேவையில்ல.
ஏங்க எங்க கொள்கை தலைவருங்கிறது கொள்கை தலைவர் எவனுமே கிடையாதுங்க. Vijay, one and only Vijay.
Vijay மட்டும்தான்.
மாநாட்டோட கும்பலை பார்த்தீங்களா? கும்பலை பார்த்தீங்களா?
ஆமா, அதுல ஒரு மாடையும் பார்த்தேன், எரும மாடு வந்தது.
மாடு வந்ததா? ஹலோ, ஏன் என்னங்க இது வேணுக்குன்னே பேசுறது? மாடு வந்ததுலாம் மாடு வந்ததுங்க.
எங்க மாடு வந்ததை நீங்க பாக்கலீங்களாங்க? ம்,
அது மாடு யாரு ஓட்டி விட்டா தெரியுமா?
யாரு ஓட்டி விட்டா?
டிஎம்கே காரங்களோட சதி அது.
துப்பாக்கி எடுத்துட்டு வந்தா திமுக காரன், மாடு வந்தா திமுக காரன், அப்புறம் வேற எது வந்தாலும் திமுக காரனா?
ஏங்க என்னங்க எங்களோட ஐயா புசி ஐயா வந்து மைக்க பிடிச்சி உள்ளார வாங்க அப்படின்னு அழைக்கிறாரு.
என்னங்க நீங்க?
அதை மைக்க புடுங்குறாங்க ஒரு அம்மா. முழுக்க முழுக்க ஒரு டிஎம்கேவோட சதியா தான் எல்லாருமே. ஒரு விஷயம்
எங்க அது பாண்டிச்சேரி காவலுங்க, காவலருங்க, அது எப்படிங்க திமுக காரங்களா வர முடியும்? என்னங்க பேசுறீங்க?
கொஞ்சம் புத்தியை யோசிக்க வேணாமா? ஒரு தற்கொலைத்தனமா இருந்துகிட்டு
நாங்க தற்குறி. உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கோம்ல, நாங்க தற்குறி தான். உங்க பேச்செல்லாம் கேட்குறோமே, நாங்க தற்குறி தான்.
எப்படிதான் பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
எங்களுக்கும் உங்களோட பேச்சுக்கெல்லாம் எப்படி பார்க்கணும், என்ன ஏதுன்னு தெரியல. அடுத்த ஜென்மத்துல என்னன்னா, ஜென்ம ரீதியாலாம் பேசிட்டு இருக்கிறீங்களே நீங்க, என்ன ஜென்மம் நீங்க முதல்ல? அடுத்த ஜென்மத்தெல்லாம் உங்களை மாதிரியான ஆட்களை பார்க்கவே முடிய கூடாது நினைக்கிறோம். உங்களை மாதிரி தலைவர்களையும் பார்க்கக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
கடவுள் நம்பிக்கை எதிர்த்து பேசுற ஆட்கள் நீங்களாம். கடவுளுக்கு எதிரானவர்கள். மேல இருக்கிற கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கான். தலைவர் சொன்னா தெரியுமா, எல்லாம் கடவுளுக்கு தெரியும். அவர் பேசியிருக்காரு. 41 பேர் எப்படி இறந்தாங்க கடவுளுக்கு தெரியும். புரியுதுங்களா? ஒவ்வொரு சதி திட்டமும் கடவுளுக்கு தெரியும்.
கடவுள் மறுப்பாளரை கொள்கை தலைவராக வச்சிருக்கிறீங்க, கடவுளுக்கு தெரியும்னு சொல்றீங்க.
உங்களெல்லாம் என்னத்த சொல்றது? அதுதான் கொள்கை தலைவர்களை யாருன்னு தெரியல.
எதுக்காக வர்ற நாள் வந்து ஈரோட்ல நாங்க மீட்டிங் போட்டிருக்கோம். அடுத்த மீட்டிங் ஈரோட்ல எதுக்காக போட்டிருக்கோம்?
எதுக்காக போட்டிருக்கீங்க?
எதுக்காக போட்டிருக்கோம்? அந்த ஆள் வந்து அந்த தாடி வச்ச கிழவன் கடவுள் இல்லைன்னு சொல்லி கடவுள் மறுபளித்து எல்லாத்துக்கிட்டையும் அப்படியே ஏத்தி வச்சிருக்கான். அதெல்லாம் இறக்கி விடணும். அந்த கடவுள் இல்லைங்கிற புத்தியை வந்து இறக்கி விடணுங்கிறதுக்காக தான் அந்த மண்ணுல அடுத்த மீட்டிங்.
அந்த மண்ணில் போயிட்டு நீங்க கடவுள் மறுப்ப, கடவுள் இல்லைன்னு சொல்ல போறீங்களா, என்னன்னு சொல்ல போறீங்க? கடவுள் இருக்கிறாருன்னு சொல்ல போறீங்க? ஆர்எஸ்எஸ் கார மாதிரி செயல்பட போறீங்க, பாஜக கார மாதிரி செயல்பட போறீங்க. ஆல்ரெடி பாஜகவோட பி டீம் நீங்க, இதை நிரூபணம் பண்றீங்களே நீங்க.
அதாவது நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? பி டீம்னு எங்கேயாவது யாராவது சொன்னாங்களா?
இதோ இப்ப நீங்களே சொல்லிட்டீங்களே, ஈரோட்ல போயிட்டு அந்த கிழவனை இது பண்ண போறோம்னா அப்புறம் நீங்க யாரு? பாஜக காரன் தான் அந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறான், கூச்சல் போட்டுட்டு இருக்கிறான். அதே மறு உருவம் மாதிரி நீங்க இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்களே.
ஒரு விஷயம் திருப்பி திருப்பி சொல்றேன், எங்களுக்கு வந்து பாஜக, காங்கிரஸ் மற்ற இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஒன் அண்ட் ஒன்லி திமுக மட்டும்தான் எங்கள் எதிரி. எதிரி எதிர்த்தாப்புல இருந்தால் கூட நாங்கள் விரும்பக்கூடாதுங்கிற இடத்துல எதிரின்னு ஒருத்தன் இல்லாமல் இருந்தால் தான் மற்ற விஷயங்கள்லாம் நடத்த முடியும். மற்ற நம்மளே ஜெயிச்சா கூட நம்ம ஒரு செயலை நல்லபடியாக மக்கள் இருக்கணுங்கிற செயலுக்கு போகிறப்ப அதை எதிர்ப்பாளர் இருந்தாங்கன்னா அதை தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள ஒன்றுமே இல்லாமல் தர மட்டமாக்கிடணும், ஒருத்தன் கூட இல்லாமல் ஆற்றணும், இல்லாட்டினா நம்ம பக்கிட்டு மாற்றணும். புரியுதுங்களா? இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம கட்சிக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு செங்கோட்டையன் வந்திருக்காரு, புரியுதுங்களா? ஈரோட்டில் நடத்துறதே வந்து கடவுளோட அனுகிரகம் ஒவ்வொருத்தரும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் ஈரோட்டில் நடத்துறது திட்டமிட்டு இருக்கு. புரியுதுங்களா? கடவுள் மறுப்பாளர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு கர்மா விளைவுகள் சரியாகணும், அடுத்த ஜென்மங்கிறதுலையாவது அவங்க வந்து ஒரு நித்திய கதை சரணாகதி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மூமெண்ட்டே நடத்துறது. அதை புரிஞ்சுக்கணும்.
பெரியாரிஸ்ட்டை பத்தி உங்களுக்குலாம் தெரியாது. நீங்க தான் எல்லா இன்டர்வியூலையும் ஏஞ்சி ஆடுவீங்க. அப்புறம் நான் ஏஞ்சி ஆடினேன்னா வேற மாதிரி ஆயிடுவீங்க நீங்களாம். தெரிஞ்சுங்க முதல்ல.
அடுத்த ஜென்மங்கிறது எப்படி இருக்கும், அதோட பரிணாமம் எப்படி, அடுத்த ஜென்மத்துல போன ஜென்மத்துல என்னவா பிறந்தீங்களோ புரிஞ்சுக்க முடியாத தன்மையா பிறந்திருக்கிறதுனால தான் இந்த ஜென்மத்துல எப்படி
நீங்க என்னவா பிறக்க போறீங்களோ, இந்த ஜென்மத்திலேயே உங்களை பார்க்க முடியல, அடுத்த ஜென்மத்துல நீங்க என்ன பிறக்க போறீங்களோ?
நாயா பிறந்த உள்ள கூட நன்றி உள்ளதா இருக்கணும், அது விஜய்க்கு நன்றி உள்ளவனா இருக்கணும். அந்த மாதிரி நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன மாதிரி வேண்டிட்டு இருக்கீங்க?
அடுத்த ஜென்மத்துல என்ன, அடுத்த ஜென்மம் இருந்து நாயா பிறந்தா கூட அது விஜய்க்கு நன்றி உள்ள நாயா இருக்கணும். நாயா பிறந்தா கூட நன்றியோட இருக்கணுங்கிற ஒரு உணர்வு இருக்கணுங்க.
நீங்க ஏன் நாயா பிறக்குறீங்க? உங்க கட்சி தொண்டனே ஒருத்தன் பொண்டாட்டியா வந்து பிறக்க போறேன்னு சொல்லியிருக்கிறான். நீங்களும் அந்த மாதிரி வர வேண்டியது தானே?
நீங்க இப்படியெல்லாம் உங்களுக்கு பதில் சொல்ல, பொண்டாட்டியை பிறந்தாலும் தப்பு இல்லை,
விஜய்க்கு பொண்டாட்டியா பிறக்க போறீங்க நீங்க.
பிறந்தா என்ன தப்புங்கிற ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க.
இங்க நிறைய தப்பு நடக்குது.
ஒவ்வொரு ஆணுக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் இருக்கா இல்லையா? அந்த புரிதல் உங்களுக்கு வேணுமா வேணாம்?
இங்க பல பெண் இருக்காங்களே.
பெண்ணா பிறக்கிறதுனால என்ன தப்புங்கிறேன். ஒரு பெண்ணா நீ சீரியஸா சொல்றேன், விஜய் அவர்களுக்கு மனைவியா நான் பொண்ணா பிறந்திருந்தேன்னா இன்னைக்கு வந்து இந்த உயரம் இல்ல, இன்னும் அடுத்த உலகத்தோட என்ன சொல்றது, இந்த உலகத்துக்கு ராஜாவா இருந்திருப்பாரு.
விஜய் அவர்கள்.
எனக்கு புருஷனா அவர் இருந்தாருன்னா இந்த உலகத்தோட ராஜாங்க, இந்த உலகத்தோட கட்டமைப்புங்க. ட்ரம்ப் என்ன, இங்க புதின் என்ன, அவனுங்கெல்லாம் பிச்சை எடுக்கணும். கொய்யால இந்த உலகத்துக்கு ராஜாவா இருந்திருப்பான். ஐடியா இல்ல. பெண் பின்னால் இருக்கிற பெண் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா வலிமையா ஏத்தி விட்டு வேடிக்கை பார்க்கிற இடத்துல இல்ல, விட்டுட்டு ஓடி போய் ஓஞ்சி வாழ்ற வாழ்க்கை வாழ்றதுங்கிறது எனக்கு வேணாங்க. வேற ஏதாவது பேசுவோம்.
வேற ஏதாவது அவருக்கு பின்னாடியே பல பெண்கள் இருக்கிறாங்களே, இல்ல நீங்க வேற ஒரு பெண்ணா வந்து நிக்க போறீங்களா?
புரியல என்ன நான் என்ன பேசிட்டு இருக்கேன்? அடுத்த ஜென்மத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன். நீங்க நடப்போட வாழ்க்கையை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. என்ன அவரு யாரோட இருந்தா உங்களுக்கு என்னங்க?
எங்களுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்ல வரல. மறுபடியும் நான் அவருக்கு பொண்டாட்டியே போறேன், இருக்கிற பொண்டாட்டி பத்தலையா, இல்ல இதுல நீங்க வேற அப்படின்ற கேள்விதான், வேற எதுவும் இல்லை.
ஏங்க அதாவது ரொம்ப பைத்தியகாரத்தனமா இருக்கு. கொஞ்சமாவது யோசிக்கிற ஒரு மூளை என்ன வச்சுக்கிட்டு வந்து பேச மாட்டீங்களா? படிச்சிருக்கீங்களா? எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்க? உங்க இப்போ சொல்லிக் கொடுத்த வார்த்தையெல்லாம் பார்த்தா தப்பா நினைக்க மாட்டான்? என்னடா இவ்வளவு அறிவட்டத்தனமா நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டை இது பண்ணிருக்கோம், உங்களை தப்பா நினைக்க மாட்டான்?
உங்க ஸ்டூடெண்ட், உங்க கட்சி இதுக்கு வந்தவன் ஒரு ஸ்டூடெண்ட் 10வது படிக்கிறவன் நான் ஓட்டு போட போறேன்றான். 10வது படிச்சானா 15 வயசு தான் அவன் எப்படி போய் ஓட்டு போடுவான்? இந்த அளவுக்கு பைத்தியக்காரங்களா நீங்க இருந்துகிட்டு எங்களை வந்து மூளை இருக்கான்னு கேள்வி கேட்கறீங்களே, உங்களெல்லாம் நாங்க என்ன பண்றது?
ஏன் என்ன புரிதலுங்கிறேன். ஓட்டு போடுவாங்கிறது உண்மை. இந்த எலெக்ஷன் சொன்னானா?
எப்ப போடுவான்?
2026 அவன் ஓட்டு போடுவேன்னு சொல்லியிருக்கானா?
சொல்லியிருக்கானே, சொல்லியிருக்கானே.
சொல்லியிருக்கானாங்கிறான்.
இதை விட ஒரு தற்குறி இருப்பானான்ற மாதிரி தான் நாங்களே அந்த வீடியோவை பார்த்துருக்குறோம்.
சொல்லியிருக்கானா?
வேற என்ன பண்ணியிருக்கான்?
அவங்க பேரண்ட்ஸ்க்காக பேசியிருப்பான். அவங்க இன்னைக்கு வந்து எல்லா யங்ஸ்டர்ஸும் ஓட்டு உரிமை இல்லாத எல்லா யங்ஸ்டர்ஸுமே அவங்க பேரண்ட்ஸை கரெக்டாக சொல்லி ப்ரிப்பேர்டாக வச்சிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா நீங்க வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு. ஆனா எந்த சின்னம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய குரல்பாடு நடந்துட்டு இருக்குது. எந்த சின்னத்துல போடுறது, எந்த சின்னத்தை முடிவு பண்றது அப்படிங்கிறது தான் இப்ப ஒரு பெரிய வாதமா போயிட்டு இருக்குது.
என்ன ஒரு சில சின்னங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்களே உங்களுக்கு ஏற்ற மாதிரி, ஆட்டோ சின்னம்லாம் கொடுத்துருக்குறாங்களே.
ஆட்டோ வந்து தேவையில்லைங்க. ஏன்னா அது ஆட்டோங்கிறது ஆட்டோக்காரன், நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரங்கிறதுலாம் ரஜினியோடது. ரஜினியோட சின்னத்தை நாங்க வாங்கி வச்சு நாங்க ஜெயிக்கணுங்க எங்களுக்கு அவசியம் இல்லை. புரியுதுங்களா?
ஏன் ஆட்டோல உங்களுக்கும் பங்கு இல்லையா? நீங்களும் ஆட்டோ வச்சு நடிச்சிருக்கீங்களே, வேட்டைக்காரன் படங்கள்லாம் ஆட்டோல தானே வருவாரு.
ஏங்க வேட்டைக்காரங்கிறது ஒரு தோல்வி படங்க. என்னைக்குமே தோத்ததோட விஷயத்துக்கு பின்னால போகக்கூடாதுங்க. ஆமா, நாங்க இப்போக்கி முடிவு பண்ணியிருக்கிறது வந்து ரிங். ஆமா, ரிங் தான் நாங்க மோதிரம் தான் நாங்க முடிவு பண்ணியிருக்கிறது.
வெட்டிங் ரிங்கா இல்ல மேரேஜ் ரிங்கா?
என்னங்க ரிங் மோதிரங்க, அது என்ன வெட்டிங் ரிங்கா? ஓகே, இது புரியல என்ன கேக்கு.
இல்ல எனக்கும் புரியல, தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். திருமணத்துக்கு ஏதாவதா இல்ல நிச்சயதார்த்தத்துக்கு போடுற மோதிரமான்றதை தெளிவுபடுத்துனீங்கன்னா எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன்.
ஏன் அப்பதான் மோதிரம் போடுவாங்களா? ஜென்ரலாலாம் மோதிரம் போட்டுக்க மாட்டாங்களா?
நீங்க வேணா போட்டுக்கலாம்,
இல்ல குதர்க்கமா நீங்க இப்ப கேள்வி இது பண்றீங்க.
உங்களுக்கு பழக்கம் இருக்குங்க மோதிரம் போட்டு விட்டு போட்டு விட்டு, அதனால நீங்க கேட்கறீங்க போல. அப்படியே எங்களுக்கு யோசிக்க தோணும்ல.
வேணாங்க, இது வந்து டபுள் மீனிங்காக அவர் பேசிக்கிட்டு இருக்காருங்க.
நான் டபுள் மீனிங்லாம் பேசலங்க, ஸ்ட்ரெயிட்டா உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன்.
என்ன மாட்டி விட்டு மாட்டி விட்டு அப்படிங்கிறீங்க?
மோதிரம் போட்டு விட்டு பழக்கம் இருந்திருக்கும்னு சொல்ல வரேன். இதுல என்ன தப்பு? இதுல என்ன டபுள் மீனிங்?
நீங்கள் மோதிரங்கிறது இப்படி இருக்கும், மோதிர விரலுங்கிறது இப்படி இருக்கும்.
ம்
நீங்கள் வந்து டபுள் மீனிங்காக நீங்கள் மைண்ட் பண்ணுறீங்க.
நான்
சீரியஸாக ரொம்ப டபுள் மீனிங்காக நீங்கள் பேசுறீங்க. எங்கள் கட்சியை நீங்கள் கேவலப்படுத்துறதுக்குன்னு ரொம்ப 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 கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க.
அந்த
சீரியஸா
ஏங்க உங்க கட்சியை கேவலப்படுத்துறதுக்கு நான் வேணாங்க, உங்க தொண்டர்களே போதுங்க.
என்ன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? ஒரு வெட்டிங் ரிங்குன்னு சொல்லி ஓகே அப்படின்னா டபுள் மீனிங்கான பேசிட்டு இருக்கீங்க. ரொம்ப என்னை சும்மா இது என்ன என்ன என்ன
ஏங்க என்னங்க எந்நேரமும் ஏஞ்சி ஏஞ்சி போயிட்டு இருக்கிறீங்க? போய் உக்காருங்க. ஒரு கேள்வி கேட்டா ஒழுங்கா பதில் சொல்ல பாருங்க. சாமி ஆடுறீங்க, கடிக்க வர்றீங்க, இல்ல ஏஞ்சி ஓடிடுறீங்க. உக்காருங்க உக்காருங்க.
சும்மா நல்லபடியா கேட்கணுங்க.
என்னங்க என்னங்க நல்லபடியா உங்களுக்கு இதுக்கும் மேல எப்படி நல்லபடியா கேட்கணும்?
ஒழுங்கா கேட்டா உட்கார முடியும்.
வாழைப்பழத்தை வந்து கொடுக்க தான் முடியும், வாழைப்பழத்தை உரிச்சு வாயில வைக்க முடியாது. அந்த மாதிரி கேள்வி கேட்கணும்ன்றீங்க.
ஒழுங்கான கேள்வியை கேளுங்க, கேளுங்க, கேள்வி.
நன்றி, வணக்கம்.
ஹலோ, இதானா? என்ன எதுக்கு இப்ப நன்றி வணக்கம்? நீங்க எதுக்காக இப்ப நான் எந்திரிச்சு போனோம்னு உட்கார வைக்கிறீங்க? உட்கார வச்சு பேச கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்க வேண்டியதானே? நன்றி வணக்கம் என்ன புரியல எனக்கு.
புரியறவங்களுக்கு புரியும். நன்றி, வணக்கம்.
என்னை பார்த்தா.